இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டிட் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டிட் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. இமெயில் முகவரி Sri Kalimatha sixty seven at Gmail dot com. வெற்றி நிச்சயம். சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்களுக்காக நாங்கள் வழங்க போகிறோம். சுவிட்சர்லாந்து மக்கள் இந்த விஷயத்துல எப்பவுமே நாட்டம் காட்டுவாங்க. அப்படியான ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொல்ல போறோம். அதனால சுவாரஸ்யம் எப்பவுமே குறையாத அளவுக்கு இருக்க போகுது. என்ன பண்ணணும், நீங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஆன்லைன்ல அதிகமா எந்த விஷயத்தை தேடி இருக்காங்க? உங்களுக்கே அது யோசிக்க தோணுதானே? அந்த விஷயத்தை தான் இப்ப சொல்ல போறோம். இத பிரபலமான தேடு பொறியாக இருக்கக்கூடிய கூகுள் நிறுவனம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஆய்வு செஞ்சு வெளியிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இணைய பயனர்கள், அதாவது சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய இன்டர்நெட்டை யூஸ் பண்றவங்க எந்த விஷயத்தால ரொம்பவே ஈர்க்கப்பட்டு எந்த விஷயத்தை கூடுதலாக பார்த்திருக்காங்க அப்படின்னு தெரியுமா? விளையாட்டு சம்பந்தமாக அதிகமா தேடி இருக்காங்க. அத்தோட இசைக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அத்தோட செலிபிரிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, பிரபலங்கள், அவங்க சம்பந்தமான கிசுகிசுக்கள், அவங்களோட செய்திகளையும் பார்த்திருக்காங்க. அத்தோட அரசியலையும் சுவிட்சர்லாந்து மக்கள் விட்டு வைக்கல. இப்படியான கலவையான தேடுதலை அவங்க தேடி ஈர்ப்பாக பார்த்திருக்காங்க அப்படின்னு கூகுள் நிறுவனம் வெளிப்படையான ஒரு ஆய்வை சொல்லி இருக்கு. இப்படி இருக்கும்போது அதுல அதிகமாக சுவிட்சர்லாந்து மக்கள் தேடிய தலைப்பு எதுன்னு தெரியுமா? ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் சம்பந்தமாக. இதனால சுவிட்சர்லாந்து மக்கள் கால்பந்து மீது எந்த அளவுக்கு உயிராக இருக்காங்க அப்படின்றத அந்த விஷயம் பிரதிபலிக்குதுங்க. அத்தோட மற்றும் ஒரு பரபரப்பான தலைப்பு என்னன்னு தெரியுமா? யூரோவிஷன் பாடல் போட்டியில ரொம்பவே அற்புதமான ஒரு வெற்றியை பெற்ற பைனரி அல்லாத ஒரு பாடகர் நெமோ இருக்கார் இல்லையா, அவர் சம்பந்தமாகவும் அதிகப்படியாக பார்த்திருக்காங்க இன்டர்நெட்ல. அதாவது அவருடைய வெற்றி தான் அதிகப்படியான சலசலப்பையும் உருவாக்கி சத்தோட ஆர்வத்தையும் தூண்டி இருக்கு சுவிட்சர்லாந்து மக்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனோடு சேர்த்து மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்து மக்கள் நன்கு அறியப்பட்ட நபர்களோட மரணம் சம்பந்தமாகவும் நிறையவே தேடி இருக்காங்க. இதுல பிரபலமான போய் பேண்ட் சிங்கர் இருக்கார் இல்லையா, லியாம் பெயின், இவர் சம்பந்தமாக கூடுதலாக சர்ச் பண்ணி இருக்காங்க சுவிட்சர்லாந்து மக்கள். அத்தோட பிரெஞ்சு சுவிஸ் நடிகரா இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான அலைன் டெலோன் சம்பந்தமாகவும் பார்த்திருக்காங்க. அத்தோட இன்னும் ஒருத்தர் மிக முக்கியமானவர் சுவிஸ் சைக்கிள் ஓட்டுநர் மியூரியல் ஃபூர, இவர் சம்பந்தமாகவும் அவருடைய இறப்பு சம்பந்தமாகவும் அவருடைய வரலாறு சம்பந்தமாகவும் நிறைய பேர் தேடி இருக்கிறாங்க. அத்தோட அரசியலையும் அவங்க விட்டு வைக்கல இல்லையா. அரசியல் அப்படின்னு சொன்னாலே சுவிட்சர்லாந்து மாத்திரம் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகமா தேடி இருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரசாரம் சம்பந்தமாகவும் அவருடைய வெற்றி சம்பந்தமாகவும் தான் அவர் சம்பந்தமாக அதிகமாகவே தேடி இருக்கிறாங்க. அத்தோட இணைய பயனர்களிடையே ஒரு பிரபலமான தலைப்பாகவும் டொனால்ட் ட்ரம்ப் மாறி இருந்தார் என்பதும் மிக முக்கியமானது. அத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட ஒப்பிடும்போது மிகப்பெரிய அதிகரிப்ப இந்த பிரபலமானவர்கள் சம்பந்தமாக சுவிட்சர்லாந்து மக்கள் தேடியது கூடுதலா இருக்கு அப்படின்னு கூகுள் நிறுவனம் விளக்கி சொல்லி இருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.